ஹலோ வியூவர்ஸ், எல்லாத்தையும் உங்களை வரவேற்கிற மாஸ்டர் டிகிரிக்கு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, ஒரு சிறுகதைகள் படித்தேங்க. அந்த சிறுகதைகளை என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, மண்ணெழுத்து கல் எழுத்துன்னு சொல்லி ரெண்டு இது சொன்னாங்க. அதில் மண்ணெழுத்துனா என்ன, கல் எழுத்துனா என்ன உங்களுக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் வந்து ஒரு ப கடற்கரைக்கு போகிறீங்க, அங்கே போய் கல் மண்ணில் எழுதுறீங்கன்னா அது வெறும் மண் எழுத்து, அது எப்பயுமே நிலைச்சி இருக்காது. அது வந்து வரக்கூடிய அலைகளால் எல்லாம் கரைஞ்சி போயிடும். அதுபோல் கல் எழுத்து நீங்கள் தெரியும், நிறைய இடங்களில் வந்து விற்கிற ஸ்டோனு ஏதாவது ஒரு கோயிலுக்கு கொடுத்தோம் அதை கொடுத்தோம் எல்லாமே எழுதி வச்சுருப்பாங்க ஓல்டு டைம்ஸில். அது வந்து என்ன சொல்லுவாங்க கேட்டிங்கன்னா, இந்த க மண் எழுத்து கல் எழுத்துன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதே போல் தாங்க ஒரு அருமையான ஒரு ஜென் கதை ஒன்று படித்தேன். அதை என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இரண்டு நண்பர்கள் இருக்காங்க. அவங்க ஒரு கடற்கரையோர கிராமத்தை சேர்ந்தவங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, நான் எப்போதுமே வந்து விளை விளையாடுறது தான் அவனோட வேலை. கடற்கரையில் போய் விளையாடையில வந்து மண்ணை வந்து மேலே போட்டு போட்டு விளையாண்டுருக்காங்க. அதில் ஒரு ஃப்ரெண்டுக்கு கண்ணில் மண் விழுந்து அவன் என்ன பண்ணிட்டான், அந்த ஃப்ரெண்டை படி அடின்னு அடித்து சாத்திட்டான். அப்போ அவன் என்ன பண்ணிட்டான் கேட்டிங்கன்னா, அவன் போய் மண்ணில் எழுதியிருக்கான். என்ன எழுதியிருக்கான்? இன்று என் நண்பன் என்னை கன்னத்தில் அடித்து விட்டான் என்று. அப்படி சொல்லாமல் நம்மளாம் என்ன பண்ணுவோம், அடித்தாலும் நம்ம இன்னொரு வாட்டி அடிப்போம்ல, திருப்ப அடிப்போம்ல. ஆனால் அவன் அந்த பையன் பண்ணலை, செய்யலை. என்னாச்சு கடைசியில்? அவன் அப்படியே கொஞ்சம் தூரமாக அந்த வலியை தாங்கிக்கிட்டு மெதுவாக நடந்து போயிருக்கான் அவனை விட்டுட்டு. நம்ம நண்பன் என்னடா கோச்சிட்டு போகிறானேன்னு சொல்லிட்டு இவன் அடி கொடுத்தவன் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போயிருக்கான். ஃபாலோ பண்ணி போனவன் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஃபாலோ பண்ணி போனவன் அவன் பக்கத்தில் போயிருக்கான். அங்கே போய் ஒரு மட்டு இருந்திருக்கு, அதில் குதிச்சு குதிச்சு விளாண்டுருக்காங்க. அந்த மட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரியல, ஒரு சா இது புத கிணறு அது போல் இருந்திருக்கு. அதில் போய் அந்த அடி வாங்கினவன் போய் தவறி விழுந்துட்டான். இவனை எப்படியோ தப்பி தவறி கூட போன ஃப்ரெண்டுனால அவன் உயிரை கொடுத்து ஏதோ செஞ்சு அவனை காப்பாற்றிட்டான். இப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவன் வெளியே வந்ததுக்கப்புறம் அவன் செய்த உதவியை பார்த்துட்டு அங்கே இருக்க கல்லுகளில் அவன் எழுதியிருக்கான், இன்றைய நண்பன் உயிரை காப்பாற்றி விட்டான் என்று. அப்போ அந்த ஃப்ரெண்டு கேட்டிருக்கான், அப்போ நான் அடிடின்னு அடி போட்டு கீழே என்னை மண்ணில் எழுதினேன், ஃப்ரெண்டு அடிச்சிட்டான்னு, இப்போ என்னை வந்து கல்லில் எழுதியிருக்க உயிரை காப்பாற்றிருக்கான் அப்படி சொல்லிட்டு. அதுக்கு அவன் என்ன சொன்னான்னு கேட்டிங்கன்னா, அது வந்து சின்ன வலி வந்து பார்த்தீங்கன்னா காற்றில் கரைஞ்சி போகும், அதனால தான் வந்து நான் மண்ணில் எழுதினேன், அது கடல் அலையிலே கரைஞ்சி போகும். ஆனால் நீ என்னை காப்பாற்றின உயிரை காப்பாற்றின அந்த உயிர் வந்து பார்த்தீங்கன்னா நீடித்து நிலைக்கணும், இது வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கணும், இது வந்து எல்லாத்துக்கும் வந்து பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். அதனால தான் நான் வந்து இதை கல்லில் பொறிச்சு வச்சுருக்கேன், அன்றைக்கி நடந்த இன்சிடெண்ட்டை வச்சு அப்படி சொல்லி சொல்லியிருக்கான். அப்புறம் ரெண்டு பேருக்கும் வந்து கக் பண்ணிவிட்டு திரும்ப அவங்களுடைய என்ன இதை ஆரம்பிச்சிருக்கு, விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக நம்ம எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க, நட்பு மறந்துடவே கூடாது. நட்புங்கிறது கிடைக்கிறதே இல்லை, எப்போவுமே கிடைக்கிறது இல்லை, எப்போதோ தான் கிடைக்கிறது. அதில் ஒரு ஆழ்ந்த நட்பு நம்மளுக்கு இருக்கையில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களால் வந்து ஒரு நாள் பாசமும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், எல்லாமே சகிச்சு போய்கிட்டே தான் இருக்கணும். அதை தான் இதை வந்து சொல்ல வருது.
எப்போயுமே வந்து நண்பர்களை ஒதுக்கி வைக்காதீங்க. எப்பயுமே கூட சேர்ந்து இருங்க. அவங்களால எப்பயுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்க தான் செய்யும். இதை சொல்லுது. என்னங்க, இது ஒரு சின்ன சிம்பிள் கதை தான். உங்களுக்கு ஒரு ஷார்ட்டாக நான் போட்டிருக்கேன். இதே போல் நான் நல்ல அழகான நீதிக்கான கதைகளை நிறையா படிச்சுட்டு ஒரு நல்ல வாய்ஸ் மைண்டோட உங்களுக்கு வந்து நான் டெலிகாஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் இதை கன்டினியூ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த மாதிரியெல்லாம் மாடிஃபை பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். Okay, bye, good bye.